திருவன் சரணம். அதிகௌரவத்துக்குரிய எங்களுடைய கல்யாண மித்ர குருநாதர் புத்தோத்பாதோ ஆரியன் வான்சவின் பாத நமஸ்காரம். இப்போது நாங்கள் பார்ப்போம், பகவான் புத்தர் அவர்கள் கூறும் ஆன்மா ஒன்று கிடையாது, ஆன்மா என்கிற திருஷ்டியில் தான் நாங்கள் இருக்கிறோம் என்றுதான் பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போது இன்றைய யுகத்தில் வாழும் மனிதர்கள் எல்லாமே ஆன்மா என்கிற திருஷ்டிக்குள் தான் இருக்கிறார்கள். அப்போது பகவான் புத்தர் அவர்கள் கூறும் இந்த அனாத்ம தர்மத்தினூடாக ஆத்ம துஷ்டியிலிருந்து மீண்டு, துன்பத்திலிருந்து மீண்டு, மனதை வென்று நிர்வாணம் அடையும் வழியை பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கிறார்கள். அப்போ அந்த வழியில் நாங்களும் பயணித்து துன்பத்திலிருந்து மீள, மனதிலிருந்து மீள, நிர்வாணம் அடைய நாங்கள் இந்த வழிக்கு நடைமுறை பக்கம் திரும்பி வரணும். நடைமுறை வாழ்க்கையில் சத்தியத்தை காண வேண்டும், சத்தியத்தை புரிந்து உணர வேண்டும். அப்போது நாங்கள் இந்த மனதின் மாயையிலிருந்து மீள்வோம், துன்பத்திலிருந்து மீள்வோம் என்ற பகவான் புத்தர் அவர்கள் கூறிய இந்த வழிக்கு நீங்களும் வர வேண்டும். அப்போ இதற்கு நாங்கள் வருகிற வெள்ளிக்கிழமை, அதாவது பதினைந்தாம் திகதி இலங்கை நேரப்படி முற்பகல் இரண்டு நாற்பத்தி ஐந்து முதல் இரண்டு நாற்பத்தைந்து தொடக்கம் மூன்று நாற்பத்தைந்து வரை ஒரு மணித்தியாலத்துக்குள் இந்த தர்மத்தை பற்றின சூம் தம்ம டிஸ்கஷன், இந்த சூம் தொழில்நுட்பம் ரீதியாக நேரடியான ஒரு நிகழ்ச்சியை செய்வதற்கு இருக்கிறோம். அப்போ இந்த நேரடி நிகழ்ச்சியில் உங்களுடைய கேள்விகளை, தர்மம் பற்றின உங்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் வந்து கலந்துரையாடலாம். அப்போ இந்த சூம் கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் நீங்களும் கலந்து கொண்டு இந்த மனதின் மாயையிலிருந்து எப்படி மீள்வது, இந்த ஆன்ம என்ற துஷ்டியிலிருந்து எப்படி மீள்வது என்ற கேள்விகளை உங்களுக்கு முன்வைக்க முடியும். அது நொலேஜ் நொலேஜை வளர்த்துக்கொள்ள அல்லாமல், உங்களுடைய அறிவை வளர்த்துக்கொள்ள அல்லாமல், உங்களுடைய துன்பத்திலிருந்து மேலும் உங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் சத்தியத்தை எப்படி கையாள்வது என்ற உள ரீதியிலான மாற்றம் எப்படி அடைவது என்ற உள்நோக்கத்தில் உங்களுடைய கேள்விகள் இருக்க வேண்டும். வெறுமனே நாங்கள் வந்து மற்றவர்களுக்காக இன்றைக்கி பேசிக்கொண்டிருக்கோம், ஆனால் எங்களை பற்றி நாங்கள் பேசுவது கிடையாது, எங்களை எங்களை பற்றி நாங்கள் நினைப்பது கிடையாது. அப்போ இங்கே பகவான் புத்தர் அவர்கள் அவரவருக்குள்ள பிரச்சனையை தான் தீர்த்தார். அப்போது உலகில் உள்ள பிரச்சனை அப்போதான் தீரும். அப்போது அவரவர் அவரவருடைய பிரச்சனையிலிருந்து மீளும் போது அப்போது அங்கே தான் உள ரீதியிலான மாற்றம் ஏற்படுகிறது, சத்தியத்தை புரிந்து உணர்வதன் ஊடாக. அப்போது நீங்களும் வந்து கலந்து கொண்டு உங்களுடைய கேள்விகளை, உங்களுடைய பிரச்சனைகளை, தர்மம் பற்றின பிரச்சனைகளை கதைக்கலாம், கலந்துரையாடலாம். அப்போ அதற்கு உங்களை அன்போடு அழைக்கின்றோம். வருகிற வெள்ளிக்கிழமை பதினைந்தாம் திகதி இரண்டு நாற்பத்தைந்து முதல் மூன்று நாற்பத்தி ஐந்து வரை மாலை வேளையில் நீங்கள் கலந்து கொள்ளலாம். நேரடியான இந்த சூம் தம்ம டிஸ்கஷன் என்கிற இந்த கலந்துரையாடல், தர்மத்தை பற்றின சத்தியத்தை பற்றின கலந்துரையாடலில் நீங்களும் கலந்து கொண்டு எங்களோடு உரையாடலாம், உங்களுடைய கேள்விகளை கேட்கலாம். அப்போது இந்த போதனைகளை கேட்டு இதன் இதில் கமெண்ட் பண்ணுறீங்க, லைக் பண்ணுறீங்க, அதே போல் நிறைய பேர் இதை கேட்குறீங்க. இப்போ கேட்கும் உங்களுக்கு நிச்சயமாக பிரச்சனைகள் இருக்குது, நிச்சயமாக பிரச்சனைகள் எழும், கேள்விகள் எழும். அந்த கேள்விகளை நீங்கள் வாங்க, வந்து கதைங்க, பேசுங்க. அப்போ தான் உங்களுடைய கேள்விகளில், உங்களுடைய பிரச்சனைகளில் இருந்து உங்களுக்கு மீள முடியும். அப்போது இந்த வழியைத்தான் பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். அப்போது இதற்கு நீங்கள் வந்து பேசினா தான் எங்களுக்கு உங்களுடைய பிரச்சனை என்னென்னு புரியும், உங்களுடைய கேள்விகளுக்கான விடையை எங்களுக்கு பெற்றுத்தர முடியும். அப்போது வாருங்கள், நாங்கள் பேசுவோம், கதைப்போம். சாமானியமாக எளிமையான முறையில் தெளிவாக நம்ம கதைப்போம். இப்போ நீங்கள் அதுக்கு வீடியோ ஆன் பண்ணி கதைக்க தேவையில்லை, ஆடியோ மூலியமாக மட்டும் கதைத்தால் போதும். நீங்கள் உலகில் எங்கே இருந்தாலும் அதற்கு எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. இந்த உலகில் எங்கே இருந்தாலும் நீங்கள் இந்த சூம் டிஸ்கஷனினூடாக, இந்த கலந்துரை கலந்துரையாடலினூடாக உங்களுக்கு கலந்து கொள்ளலாம். வாருங்கள், வந்து பேசுங்க. அப்போ அப்போ நிகழ்ச்சியினூடாக நம்ம கலந்து கொள்வோம். திருவன் சரணம். வாட்ஸ்அப் குரூப் ஒன்று நாங்கள் ஓப்பன் பண்ணி அதன் லிங்கை நாங்கள் போடுறோம். அதை நீங்கள் டச் பண்ணி இந்த குரூப்பில் இணைந்து கொண்டு உங்களுக்கு இந்த சூம் தர்ம போதனையில் கலந்து கொள்ள உங்களுக்கு அந்த லிங்கை அதில் அதனூடாக பெற்றுக்கொள்ளலாம். லிங்க் அந்த லிங்கில் இணைந்து அந்த நேரத்துக்கு நீங்கள் கதைக்கலாம். திருவன் சரணம்.